எங்கடா இவங்க லைனில் நின்றுட்டுருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? அதாங்க இன்றைக்கி pavalamalai கும்பாபிஷேகங்களா, அதனால தாங்க நாங்கள் போயிட்டுருக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் காலைல நேரங்காலமாகவே எழுந்திரிச்சிட்டேங்க. ஒரு அஞ்சு மணிக்காட்ட எழுந்திரிச்சு வீடு வாசல்லாம் கூட்டி விட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியே தண்ணியெல்லாம் தெளித்து கோலமெல்லாம் போட்டு விட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வெளியே ரெண்டு தீபம் ஏற்றிட்டு வீட்டுக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சகவ்ய தீபம் வந்து ஏற்றிட்டேங்க. பஞ்ச தீபமும் ஏற்றிட்டேன். அதாவது இந்த டைமில் வந்து நம்ம அஞ்சு திரி வச்சு தீபம் போட்டோம் அப்படின்னா பிரம்மருக்கு வந்து ரொம்ப உகந்ததுன்னு சொல்லுவாங்க. நம்ம வைக்கிற வேண்டுதல் எல்லாமே பிரம்மாவோட காதில் பளிச்சு பளிச்சுன்னு கேட்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பால் காய வச்சு டீ டீ காஃபி அப்படின்லாம் குடிச்சிட்டு நான் கோயில் கிளம்பிட்டேங்க. இப்போ நாங்கள் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா செம்ம கூட்டங்க. நான் கோயிலுக்கு போகும்போது டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்பதரை பத்து மணி இருக்குங்க. அந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா சரி கூட்டம். நான் ஏன் கொஞ்சம் ஒரு மணி நேரம் லேட்டாக போனேன்னு பார்த்தீங்க அப்படின்னா பையனை வச்சிட்டு இருக்கனால தான் லேட்டாக போனேங்க. ஏன்னா நம்ம அந்த கூட்டத்தில் போய் சிக்கக்கூடாதுங்களா, அதனால தான். அப்புறம் கீழே இருக்க விநாயகருக்கு வந்து ஒரு எட்டு போட்டு கும்பிட்டு அப்புறம் போயிட்டேங்க. கீழே விநாயகர் அண்டு முருகனோட வாகனமான மயில் பகவான்லாம் இருந்தாங்க. மயிலையும் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கோயிலுக்கு போயிட்டேங்க. மேலே போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து இந்த இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த யாக குண்டம்லாம் வளர்த்திருந்ததெல்லாம் வச்சுருந்தாங்க. இதையும் பார்த்துட்டு அப்புறம் யாக குண்டத்தில் ஒவ்வொரு பேர்லாம் பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுருந்தாங்க. அதாவது தட்கம் கட்கம் ஆயிலியம் அப்படிலாம் சொல்லிட்டு எழுதி வச்சுருந்தாங்க. என்னென்னு புரியல எனக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு வந்து ரெண்டு லைன் போணுச்சுங்க. ஒன்று வந்து லேடிஸ் லைனு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் லைனுங்க. இப்போ கோவிலில் வந்து இதாங்க ஃப்ரண்ட்டு பொசிஷன். கோயிலுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வண்டி வந்துச்சு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வயசானவங்களை வந்து ஏற்றி கொண்டாந்து மேலே விட்டு கீழே போகுங்க. மொத்தம் ரெண்டு ரூட்டுங்க. ஒன்று வந்து ஸ்டெப்ஸுன்னு ஆரம்பத்தில் காட்டின மாதிரி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நானும் என் பையனும் வரோம் பார்த்தீங்களா, இந்த வழியாக தான் மேலே கோயிலுக்கு வரணுங்க. ஸோ ரெண்டு ரூட் இருக்கனால நம்ம எதில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நாங்கள் இப்போ நடந்து வர ரூட் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து வண்டியில் வருவாங்க இந்த ரூட்லிங்க. நடக்க முடியாதவங்களாம் டூ வீலர் அண்ட் காரில் வருவாங்க. கோயிலை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு இயற்கையான பசுமையான ஒரு பிளேஸ் இருக்குங்க. கோவிலுக்கு போனாலே மனசு நிறைவாக அமைதியாக அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ ஒரு டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்ஸு அப்படிலாம் இருந்து கோயிலுக்கு போனாலுமே மைண்டு வந்து அப்படியே பட்டாம்பூச்சி மாதிரி பறக்கடிச்சிட்ருக்கு. மைண்டு அப்படியே அமைதியாயிருங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சிலையெல்லாம் கொஞ்சம் பழசாக தான் இருந்துச்சு. அங்கே மேலே இருக்க சிலைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. சாமியெல்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு சாமியெல்லாம் பார்க்குறதுக்கு. அப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா அன்னதானமாக போட்டிருந்தாங்க. நாங்கள் மேலே வரும்போதே பார்த்தீங்கன்னா அன்னதானம் சாப்பிட்டு தான் வந்து மேலே வந்தோம். ஏன்னா பசியோடு வந்து மேலே வரக்கூடாது அப்படின்ட்டு தான் மேலே வந்தோம். ஏன்னா குழந்தைய வச்சுட்ருக்கோம் இல்லைங்களா, அதுக்காக. அப்புறம் இந்த லிங்கமெல்லாம், அதாவது இந்த ஒரு ஷேஃபில் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. நாங்களும் சாமி கும்பிட்டு கீழே இறங்கிட்டாங்க. போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் தானம் கேட்டிருந்தாங்க. நாங்களும் எங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணிட்டு கீழே இறங்கிட்டோம். நீங்கள் யாரெல்லாம் பவளமலை கோயில் கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் படியிலேருந்து இறங்கி கீழே போனோம்னா அங்கே தாங்க இருக்கும் ட்விஸ்ட்டு. போகிற வழியில் எக்கச்சக்கமானது இருந்துச்சுங்க சாப்பிட்ற ஐட்டம். எந்த ஐட்டத்தை வாங்குறது எந்த ஐட்டத்தை விடுறதுனே தெரியல. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கும்பாபிஷேகத்துக்கே திருவிழா மாதிரி இருந்துச்சுங்க கடையெல்லாம். கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் கிலோமீட்டர் பக்கமாகவே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே க்ரௌடாக தான் இருந்துச்சு. என் பையன் என்ன பண்ணான்னா எல்லா டாய்ஸுமே பார்த்துட்டு அம்மா எனக்கு இது வேணும் அது வேணும் இது வேணும் அப்படின்னு கேட்டே தான் இருந்தான். இனியெல்லாம் அவனை வெளியே தூக்கிட்டு போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் தூக்கிட்டு போகணும் போல். அதுக்கப்புறம் எங்களுக்கெல்லாம் பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு வந்தாங்க. நீங்கள் யாரெல்லாம் இந்த கும்பாபிஷேகத்தில் போய் கலந்துக்கிட்டீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.